காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை. கொண்ட கொண்ட கடனை வாங்கி உலக ரெண்டு மாடு வாங்கி
வாங்கி ரெண்டு மாடை வாங்கி
வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல. நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் பரமக்குடி வட்டி கடையில.
சட்டி முட்டி கடையில வட்டி கடையில.
மொத்த பொண்ணு வயசுக்கு வந்து 3-4 வருஷமாச்சு.
இந்த பொண்ணு வயசு வந்து 3-4 வருஷமாச்சு.
என்ன சத்து குடும்பத்தில 7-8 ஆச்சு. என் பொண்டாட்டிக்கும் கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு.
ஒழுது பட்டு போட்டு
அரசாங்க லோனு வாங்க 500 லஞ்சம் தந்தே,
அங்களோடு வாங்கி 5-10 லஞ்சம் வந்து.
அரசாங்க லோனு வாங்க 500 லஞ்சம் தந்தே. 6-7 மாதம் கழிச்சு 1 லட்சம் தந்தாங்க. 6-7 மாதம் கழிச்சு 1 லட்சம் தந்தாங்க. அட அதுல கூட 15,000 புடிச்சுக்கிட்டாங்க சண்டாளைங்க, அதுல கூட 15,000 புடிச்சுக்கிட்டாங்க. மந்திரிக்கு தலைவலியா மசத்தை புடுங்கி சாகவில்லையா.
எப்படி
சாரி ப்ரோ, மொட்டனாக்கு.
என்னங்க சொன்னீங்க?
மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா. நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தையும் போய் எவன் கேட்கிறான், இந்த விவசாயிகள் வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறான். ஆள உழுது போட்டு ஆட்டோரமோ நல்லா போட்டு அப்படி காலத்தில பருவமழை பெய்யவே இல்லை இல்லை.
அப்படி
நீங்க என்ன 10 மணிலிருந்து வாசிக்கிறீங்க? எக்கோவை கட் பண்ணுங்கய்யா. மொத்தத்துக்கு போய் போஸ்ட் மரத்தில் லைனே கட் பண்ணிடு. நோண்டிக்கிட்டே இருக்கிய புது பொண்டாட்டி நோண்டின மாதிரி. என்ன ப்ரோ அது நோண்டாதீங்க ப்ரோ, கடுப்பேற்றுற மொட்டை மண்டை. பாத்ரூம் போயிட்டு வாங்க. போகிறது நல்லது. ஏன்னா அவங்க பாவம் 10:30லேருந்து உட்காந்து வாசிக்கிறாங்க. உங்களுக்கு ஓய்வு கொடுக்குறேன், அப்படி போயிட்டு அப்படி வாங்க.
ஏய் தங்கச்சி உட்கார்த்தா, எதுக்கு வர்ற? ஈஹி சிச்சி. கதைக்கு வர்றேன். கடல் மாதிரி கூட்டம் இருந்துச்சு. மருதமணியை உள்ள மேற்க தலை வச்சு படுக்காதடா வாரிட்டு போயிரும்ட்டே. தெக்க தலை வச்சு படுத்தா தெரு ஓட தெரியும். உங்க ரெண்டு பேத்துக்கு கெவலி மாதம் அடிக்குது, எடுத்துக்கிட்டு பொழந்து போயிருங்க. பேர்மேன். எங்க அப்பா சாதாரண ஆள் கிடையாது. நம்பிராஜன். நாட்டுக்கு அவன் ராஜன், அவனுடைய ஒரே சன் நம்பிராஜன். இதெல்லாம் எந்த பப்பனும் பேச மாட்டேன். காலத்தை அந்த மாதிரி பேசினாத்தே நாடகத்துக்கு பார்க்க கூட்டம் வருது. ஆதி காலத்தில் பேசின மாதிரி நாங்கள் காவலுக்கு செல்கின்றோம், எங்கள் அப்பா தந்தையினுடைய பெயர் நாமம்னு சொன்னோம்னா ஊரில் செருப்பு எடுத்துக்கிட்டு எரிஞ்சு மரியாதையாக போயிருங்கடா, நாங்களே இங்கே பங்காளி சண்டையில் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், உங்கள் பிரச்சனை பெரும் பிரச்சனை ஆயிடும். எங்கள் அண்ணன் சிங்கா எப்படி உட்காந்துருக்க, அருவாமல்ல முட்டைக்கோசு நறுக்கிற மாதிரி. வெட்டினரி டாக்டர் எங்கள் அண்ணன். எங்கன போய் விழுந்த மூஞ்சி இந்த தண்டி இருக்குன்னு. எங்க அப்பா நம்பிராஜன். ஆனா எங்க அம்மா நங்கை மோகனி. மஞ்சூர் கிராமத்துல 5 பிள்ளை பத்திருப்பாங்க, 4 பிள்ளை பத்திருப்பீங்க, 3 பிள்ளை பத்திருப்பீங்க. தாய்மார்களே வளர்க்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் எங்கள் ஆத்தாலும் அப்பனும் 7 பிள்ளை பத்தாங்க. 24 hours it's very hard work. எந்த வேலைக்கும் எங்கள் அப்பா போகல, எல்லா வேலையுமே இந்த வேலை தான். எங்கள் ஆத்தாவை சித்திரவதைப்படுத்திருக்கான். எங்கள் ஆத்தா பல தடவை விளக்கமாதிட்ட அடித்தோம், திருந்தலை அந்த முண்டை பையன். 7 பிள்ளை, 7 பிள்ளை பெற்றவனே 7 பிள்ளைக்கு சாதகம் எப்படி இருக்குன்னு எங்கள் அப்பா சோசியரை பார்க்கறதுக்காக சாதகத்தை தூக்கிட்டு போனார். சோசியர் சொன்னார், 7 ஆம்பளை பிள்ளைகளுக்கு பெற்றிருக்கீங்க நம்பி அவர்களே, கண்டம் இருக்கு, 7ஆம் இடத்துல ராகு பாயிறேன், உங்கள் மயன் 7 ஆம்பளை பயல்களே தொடர்ந்து இருந்தா, ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தால் உங்கள் உசுறு தப்பிக்கும், இல்லைன்னா ஆடி 3ஆம் தேதி உங்களை அடிச்சிரும் அப்படின்ட்டேன். எங்கள் அப்பா விறுவிறுன்னு வந்தவன் சாதக நோட்டை போட்டுட்டு பொழுசாய ஆயிடுச்சு. 7 மணி, 7 o'clock. எங்கள் ஆத்தா அப்போத்தான் பருத்தி எடுத்துட்டு பப்பரப்பான்னு படுத்து கிடந்திருக்கு. எங்கள் அம்மா பேர் மோகினி. எங்கள் அப்பா போய் எங்கள் அம்மா கட்டை வரல உருவிக்கிட்டே மொகு மொகு சோசியர் என்னை தட்டிரும்ட்டேன், நான் உசுரோடு இருக்கணும்னா இன்னும் ஒரு பொம்பளை வாரிசு பிள்ளை வாரிசு வேணும், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஆனால் எங்கள் ஆத்தா ஆத்தா எங்கள் ஆத்தா விடலைடா ஆத்தா. எங்கள் ஆத்தா இப்படித்தான் தூக்குச்சட்டில் காப்பி வாங்கிட்டு வந்து கொடுத்து எங்களை வளர்க்கும்.
ஏன் பேசாமல் சிலிண்டரை தூக்கிட்டு வந்து இங்கனே உலைய கூட்டுவேன். அப்போ எங்கள் அம்மா மோகினி எங்கள் அப்பா கெஞ்சினார், ஒரே ஒரு பிள்ளையை மட்டும் பெற்றுருவோம் மோகினி அப்படின்னு நான் அழுது நீலி கண்ணீர் வடித்தேன்.
மறுபடியுமா?
இருடா, அதுக்கு தானே உன்னை ஒன்றுக்கு இருக்க போச்சுன்னே. அப்படி சொல்லும் போது எங்கள் ஆத்தா சொன்னுச்சு, இனிமேல் கருப்பு பையில இடம் இல்லை, போறையா உலக்கைய எடுத்துட்டு உன் வெதரில் அடிக்க விடான்னு. ஆனால் எங்கள் அப்பா ஒரு சொல்லு வாசகன் நீதிமான், இந்த உலக்கை இருந்தால் தானடி என்னை அடிப்பேன்னு எங்கள் அப்பா கிறக அவனை விட்டு போல. உலக்கையை ஒன்று சுடுமாடை தூக்கி கூட்டிகிட்டு ஓடணும், இல்லைன்னா கம்பு கூட்டில் வச்சு ஓடணும், இல்லை இழுத்துக்கிட்டாவது போகணும், இல்லைன்னா உலக்கையை தூக்கி எரியணும். எங்கள் அப்பா என்ன பண்ணிவிட்டேன், அந்த உலக்கையை இப்படி பிடிச்சிக்கிட்டே இப்படி ஓடி இருக்கேன். எதிர்த்து வீட்டுக்காரன் இருட்டுக்கு அதுக்கு வானம் தோண்டியிருக்கேன் வீடு கட்ட. அந்த குழியை என் தந்தை கவனிக்கவில்லை. குழியை டங்குன்னு பட்டு அவன் உளி முறிந்தது, கொட்டே போச்சு, அவ்வளோதான். இப்போ எங்கள் அப்பா வீட்டில் வந்து உப்பு ஒத்தரம் கொடுத்து இப்படி படுத்து கிடக்கு இழுச்சு. இந்த அந்த அண்ணன் வித்தியாசமாக சிரிக்கிறாளே, கக்க கக்கன்னு சிரிக்கிறேன், வாங்கோலி இறதுன்ற மாதிரி. எங்கள் அப்பையும் கொட்டவனும் அவர் கொட்ட மாதிரி யாருக்கும் இருக்காது. ஆனால் காட்டுக்கு இன்னைக்கு போனேன் என் தங்கச்சியை கூட்டிக்கிட்டு. எல்லாரும் நீங்கள் குடும்பம் குட்டியோட சந்தோஷமா இருக்கீங்க, ஆனால் என் வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷம் இல்லை. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. எங்கள் அப்பாட்ட கேட்டேன், அப்பா ஒரு உலகத்தில் என் கூட சேர்ந்தவங்க படித்தவங்க எல்லாம் அவன் பிள்ளையெல்லாம் காலேஜ் போகுது, எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைங்கன்னு சொன்னேன். எங்கள் அப்பா சொன்னார், இந்த உலகத்திலேயே உன் பொண்டாட்டி மாதிரி அழகு எந்த பொம்பளைக்கும் கிடையாதுடா. அழகினா அழகி, அப்படி அழகி. எனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க, எனக்கு வர்ற வெள்ளிக்கிழமை கல்யாணம். ஆனால் என் பொண்டாட்டி முகத்தை என்ன நான் பார்த்ததில்ல. வருங்கால மனைவி. அவள் பேர் என்னன்னு கேட்டேன். எங்கள் அப்பா சொன்னார், சோப்பு.
சோப்பா?
ஆமாம்.
வித்தியாசமா இருக்கு.
இப்போ என் மனைவியை கூப்பிட போகிறேன், வருங்கால என் மனைவியை. அந்த பத்திரகாளி, அந்த 18ஆம் படி கருப்புலாம் என் பொண்டாட்டி வந்தவனையே அமையிறதெல்லாம் நல்லா அமையணும். சோப்பு கண்ணே சோப்பு. ஏன் பொம்பளையெல்லாம் சிரிக்கிறியே, உங்களுக்கு போறாம ஏன் சிரிக்கிறிய? என்னுடைய என் தேவதை வர்றா, தேவதை தேவதையை கண்டே காதலி. சோப்பு சோப்பு வந்துட்டியா? ஐயோ, என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணா நான் வீட்டை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். அடாடா, அவன் கையே இவ்வளோ சாஃப்டா இருக்குன்னா அவன் முகம் எவ்வளோ அழகா இருக்கும். கருப்பு, நான் திரும்புறேன், என் பொண்டாட்டி வருங்கால என் மனைவியை பார்க்க போறேன்.
என்ன கீரை முண்டை சேவிங் பண்ணாம வந்திருக்கு? ஏ சோப்பு பிளேடு கிடைக்கலையா? கண்ணே தப்பு பண்ணிட்டாங்களடா. எந்த காட்டு முண்டேனே தெரியலையாப்பா. ஐயோ அம்மா,
சும்மா இரு மச்சான்.
நீ எனக்கு சித்தி வேணுமா?
ஆமா, இடம் பொருளை தெரியாம தான் நீ காலில் காலில் விழுந்தேனே.
ஐயோ நீ எனக்கு முண்டாட்டி. ஐயோ அது வாய பாருங்க நட்டுவாக்க. அத்தா எனக்கு நீ சித்தி வேணும். எங்க அப்பா குறை இழுவியா கிடைக்காம கொன்று. சித்தி மேடம், சித்தி மேடம்.
ஓடாத,
ஏன் சீக்கு வந்துருச்சா?
எகன பார்த்தாலும் காலில் காலில் விழுந்துடுற. நீ காலில் விழுந்தோன்னு நானும் மனசை விட்டுறேன். நான் வேணாம் வேணாம்னு சொன்னேனே.
ரொம்ப நடிக்காத.
ஏன் மச்சான் மாமி மயனே.
ஏய் அரைஞ்சு வருவேன் அப்புறம். உன்னை பக்கத்தில் பார்க்கும் போது உன் டொர்ரி கண்ணு மயிறு, உனக்கு வேற புருஷனே கிடைக்கலையாடி. அம்மா என்னை விட்டுருமா, இன்னைக்கு நான் ப்ரெஷர் மாத்திரை எடுத்துட்டு வரலாமா? அம்மா அது நிற்கிது பாரு, கலை கெட்டமாட்டு கண்டு நின்ற மாதிரி. சரிம்மா நீங்க எனக்கு சித்திமா.
சும்மா இரு மச்சான், அப்படித்தான் சொல்லுவேன். அன்னைக்கு மட்டும் வேணாம் வேணாம்னு சொல்லும்போது விட மாட்டேன்ட்டேன். இப்போ ஊருக்குள்ள நான் தலை காட்ட முடியல.
ஏன் மொட்டை அடிச்சு தர்றாங்களா?
இல்லை, நீ மாமன் மயன்னு மத்தியானம் வீட்டுக்குள்ள விட என்னைய மாசமாக்கிட்ட.
என்னாச்சு சோப்பு? பேபி ஃபார்ம் ஆயிடுச்சா? அதை கலைச்சிரு. அந்த குழந்தை பிறக்கும் போது ஊரில் எவனும் உசுரோட இருக்க மாட்டேன்.
என்ன மச்சான்,
நோ நோ சோப்பு. இதுக்கு எத்தனை லட்சம் செலவானா பரவாயில்ல. என்னத்தை திணிச்சிட்டு வந்த பரதேசி பையன் மகளே, என்னத்தை திணிச்சு?
சோப்பு சோப்பு
என்ன சோப்பு சூப்புண்டுக்கிட்டு
அண்ணே எனக்கு மானம் முக்கியம், என் மானம் முக்கியம். அது பாருங்க தாயா தாய், இப்படி ஒரு சகோதரி உங்க கூட பிறந்திருந்தா எப்படி இருக்கும் பாரு.
சோப்பு
வேற ஆரம்பிச்சிட்டாங்க.
அன்னைக்கு மட்டும் அப்படியே என் கண்ணு என் பொண்ணு அப்படின்ற உன் கண்ணு ரெண்டும் அப்படியே இட்லி மல்லிகைப்பூ இட்லி மாதிரி இருக்குங்க.
உனக்கு இரு.
சோப்பு சோப்புன்னே நம்ம கண்ணடிச்ச.
ஏய் வாடா இங்க வா, என் அருகில் வா. சோப்பு நடந்துச்சு. எங்கள் அப்பா தெரிஞ்சா சொத்துல ஒரு ரூபா கூட தர மாட்டேன். அதனால எல்லாத்தையுமே உனக்கே எழுதி தரேன். இந்த குழந்தைய.
என்ன வேலை தர்ற?
ஏ இது என்ன மயிருன்னு நம்ம திணிச்சிட்டு வர பீங்கா மாதிரி குத்துது மயிர் மயனே.
அதுவே பார்க்காத மச்சான். போறேன் போ மச்சான். என்ன மச்சான் இப்படி கோவம் கோவமா பேசுறேன்? நான் எவ்வளோ ஆசையோட வந்திருக்கேன்.
நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன்.
ஐயோ
இரு அப்புறம் தராது.
இரு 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 இரு.
என்ன மச்சான் இன்னைக்கு வந்தா மண்டையில் அடிக்கிற, அன்னைக்கு வரும்போது
ஐயோ, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சோப்பு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா. என் மனைவியை கூப்பிடுறியா?
ஏற்கனவேவா?
வா, கூப்பிடுறேன்.
ஏற்கனவே.
பாப்பு, உன் பேரு சோப்பு, அது பாப்பு.
இந்த பக்கம் அவரு
ஏரியில் வியாபாரம் பார்க்க வந்திருக்க அந்த அம்மா.
ஏரியல் வியாபாரம் பார்க்க வந்தமாக்கு இங்க என்ன வேலை? உங்ககிட்ட என்ன தனியா பேச்சு? பொம்பளை கிட்ட தான் பேசணும்.
சாம்பு, அதுதான் உங்க அக்கா, உன்னுடைய மூத்த ஒடியா.
நீ என்ன, நீ கூப்பிட்டு நான் வரணுமா? உன்னை காட்டி நான் என்ன ரொம்ப கீ மட்டமா?
சண்டை வேணாம்,
சண்டை வேணாம். மரியாதை என்ன என்ன நக்கும் நக்கும் என்ன வணக்கம்?
வாங்க அக்கா, வணக்கம்.
நீ என்ன எனக்கு வணக்கம் சொல்ற? நீ என்ன எனக்கு வணக்கம் சொல்ற?
அக்கா இங்க வாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானமா போவோம்.
ஏ ஓடி, நீ என்ன என்ன யாரு யார பிடிக்காம?
ஏண்டா உங்களை பிடிக்காம தானே என்ன அவர் கல்யாணம் பண்ணாரு? உன்னைய பிடிக்காம
ஆமா, அவன் ஒரு மானம் கட்டவன், இவன் எல்லாம் ஒரு ஆம்பளையா?
சுத்தமாவே சோறே போடுறது இல்லையாமே நீனு?
யாரு?
ஆமா
ஆமா, நீ பெரிய அந்த மணி கொஞ்சம் நசுக்கி அப்படி ரசம் வச்சு ஊத்திட்ட.
கேளு, வெட்ட குஞ்சா அடிச்சு சோறு
ஆமா,
சண்டை வேண்டாம்,
போட்டிருக்கேன்.
இவன் பெரிய கட்டிக்காரன், நீ பெரிய அழகா இருப்பேன்னு நினைச்சிட்டேன்.
இந்த நவருங்க தெரியும். ஏ உன் அழக பிடிக்காம தானே என்ன கல்யாணம் பண்ணாரு?
ஆமா, அழகு என்ன
அடி போடி மானங்கட்டவளே, போடி மானங்கட்டவளே, ரொம்ப தான் அலையிற.
சண்டை வேண்டாம்.
நீ என்ன காட்டியா?
எது?
சாம்பு, சண்டை
ஏய், சொல்லி வச்சிரு, சொல்லி வச்சிரு. கூட்டத்துக்குள்ள நீ வந்து தொண்டைய பிடிக்கிற.
ஏய் என்னடி பண்ணுவ?
நான் நினைச்சேன்
சாப்பு
என்னை பத்தி
ஏய்
சோப்பு
தெரியாம திருற,
ஏய் அப்படியே
சித்தி
அதை வச்சுக்கிட்டு நீ தான் குத்திக்கிட்டு திரி.
வாய்க்குள்ள விட்டு
இல்ல நான் என்ன
இது இந்த மாதிரி பொம்பளை இருக்கல என்ன கேட்கலாம்.
என்ன
ரெண்டு பேரும் குடும்பத்திற்கு அரைஞ்சு ஒரு மயிர் மயிர்.
இல்ல, என்னை காலி அழகா இருப்பேன், நீ அச்சம் இல்லாம
எல்லாம் இருக்குடி, இருந்ததுனாலதான் என்ன கல்யாணம் பண்ணாரு. மானம் கட்டவளே.
நம்பிராஜன் குடும்பம் கௌரவமான குடும்பம்.
ஒரு மானம் கட்டவனா நீ?
யாரு
என் மானம்
என்ன என்னை காலி என்ன அவ அழகு?
என்ன?
வேணாம் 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 வேணாம்.
என்னடா அழகு இது? என்ன அழகுல என்ன?
ஏன் எனக்கு என்னடி குறைச்ச?
ஏன் என் காலில் உரத்தலா?
அழகுல குறைச்சலா? அந்த
சோப்பு மேடம், உங்க காலை மட்டும் காட்டாதீங்க. போன உங்களுக்கு அழுகி போன கரும்பு மாதிரி இருக்கு.
இன்னைக்கு மட்டும் அப்படி சொல்லுவேன், அன்னைக்கு மட்டும் மடல் வாழ தொடை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க படைத்தவனின் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகென்பேன்.
எது? எதுல?
அப்படி பாட்டு பாடி என்னை
உன் காலை பார்த்து.
மானத்தை மரடி.
என்னடா உனக்கு மானம் ரொம்ப முக்கியம்? என்ன மானம் முக்கியம்? என்ன அழகு? என் காலில் உரச்சலா நானு, இல்லை என் கையில உரச்சலா, இல்லை என் மண்டையில உரச்சலா?
அது இப்போ கர்ப்பமாக இருக்கு, அதுட்ட ரொம்ப சண்டை போடாத.
எது? நவருங்க. எத்தனை மாசம்?
என்ன இதை பாக்குற?
எத்தனை மாசம்?
எத்தனை இருந்த ஓட்டன்னா நான் சொல்லணும்? என்ன நீ என்ன உனக்கு போட போறியா?
நான் வளைகாப்பு போடலான்னு பார்த்தேன் உனக்கு.
ஆமா, நீ நுழைவாப்பு போட்டு நான் பிள்ளை பெற, நீ தொடாதடா. நீ ஒரு ஆள் இருந்து
இப்படிப்பட்ட பொம்பளைய வச்சுக்கிட்டு தான் நீங்க என்ன கல்யாணம் பண்ணீங்களா?
நீ என்ன அழகு புடிச்ச திரும்பி புடுவேன். உன் காலை புடிச்சு திரும்பி புடுவேன்.
சண்டை வேணாம் சோப்பு.
வாடா சோப்பு பாப்பு ஊப்பு.
ஏ என்ன புருஷனை வாடா போடான்னு பேசிக்கிட்டு இருக்க? என்ன
அடி அடி அடியே அடியே அடியே, மானம் போகுதுடி. என்னடி
நான் பெத்தா பிறந்தா.
என்னாச்சு?
ஐயோ
ஏய் ஏய் ஏய், நம்பிராஜன் குடும்பம் முடி. அடியே அடியே, என்னாச்சு?
ஐயோ ஐயோ, அன்னைக்கு கையை அமுக்குனா அப்படியே கிண்ணன்னு இருக்குமே.
இப்ப
ஐயோ லொலண்டு போச்சே. ஏ சாமி உறிஞ்சிட்டாலே, ஸ்டார் போட்டு உறிஞ்சிட்டா உறிஞ்சிட்டா.
போடி, ஏ போடி, எனக்கு தான் அவர் சொந்தம்.
யாரும் சரியான மான கட்ட முடியாது.
போடி.
உறிஞ்சி எடுத்துட்டே இல்ல, நீ அங்க என்ன இருக்கு?
ஆமா, நீ என்ன பண்ணுவ?
ஒண்ணும் இல்ல.
போடி, எலும்பு செடிக்கு போடி, சுடுகாட்டுல வெந்து வேகாம எந்திரிச்சு அந்த போன மாதிரி போடி.
சோப்பு கர்ப்பம் எதாவது ஆயிராம.
இதுக்கு புள்ள பிறந்துட்டாலும் அப்படியே புழு புழுன்னு தான் இருக்கும். போ,
புழு புழுன்ற அது விழுக்கு விழுக்குன்னு இருக்கும்.
மானம் முக்கியம் சோப்பு.
ஆமா, உனக்கு மானம்
இங்க இருங்க. ஒண்ணு என்னோட இருங்க, இல்லைன்னா அவளோட இருங்க.
மானத்தை காத்துல பறக்க விட்டு
அத்தி தொப்புலே இல்லையே. ஒரு சனமே என் குடும்பத்தை பார்த்து சிரிக்குதே. ஆண்டவா, உன்னைய போட்டு நோண்டவா ஒண்ணு
ஏன் மச்சான் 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 ஆசை மச்சான்.
தயவு செய்து கட்டி பிடிக்காத, கத்தால வாட தாங்க முடியல என்னால். இந்த சேலையை எங்கே நீர்மலை போகும்போது எடுத்தியோ?
அன்னைக்கு மட்டும் நான் சரியான நீ சுயநலவாதிடா. அன்னைக்கு மட்டும் அப்படியே மறிக்குளம் தான் மணக்குதுண்டா.
அன்னைக்கு கொஞ்சம் ட்ரிங்க்ஸில் இருந்துட்டேன் ப்ரோ.
நிதானம் இல்லாம உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு.
என் தங்கச்சியை கூப்பிட்டாத்தே அதுக்கு விடிவு காலம் கிடைக்கும்.
தங்கச்சி வர்றாங்களா?
ஏய் கையெடு. அம்மா
தங்கச்சி
ஏதோ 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 ஒரு
எப்படி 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 வந்தது எனக்கும்,
ஏதோ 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 ஒரு மயக்கோ, அது எப்படி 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 வந்தது எனக்கோ. அட இந்த இந்த
இங்க பாரு தெரியும்,
கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும். நிலவை போலே பல பழங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது.
ஏய் ஆய் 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 ஆய்
நிலவை போலே பல பழங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது. மலரை போலே மினுமினுங்குது, மனசுக்குள்ளே குறு குறுங்குது, பல பழங்குது சிலு சிலுங்குது.
இழுத்து வளர்த்து இங்க பாரு
கண்கள் பட்டது நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. பெண்மை என்பது உண்மை என்பது பேச்சல் என்றது வெக்கம் வந்தது.
பெண்மை என்பது உண்மை என்பது பேச வந்தது வெக்கம் வந்தது.
இந்த இந்த இங்க பாரு தெரியும், கணை இழுத்து வளர்த்து இங்க பாரு புரி. ஏ இந்தா ஏ இந்தா
ஆனா ஏதோ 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 ஒரு மயக்கோ, அது எப்படி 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 வந்தது எனக்கோ உனக்கு எனக்கோ.
அம்மா வணக்கம்மா.
நல்லா இருக்குமா அண்ணா? வணக்கம்ண்ணா. வணக்கம்ண்ணா.
இதான் ஓடாத்தூர் காக்கா. தங்கச்சி
அண்ணா
வளகாப்புக்கு நான் 4 மாசத்துக்கு நீ தயாராயிரு.
வளைகாப்புக்கு நான் தயாராகவா?
சோப்பு
அண்ணா எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே. இதுக்கு மேல எனக்கு கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் நான் குடும்பம் நடத்தி அதுக்கப்புறம் நான் மாசமாகி அதுக்கப்புறம் தான் எனக்கு வளைகாப்பு நடத்தணும்.
ரொம்ப ஒருத்தி அறை வாங்க போறேன்.
என்னன்னு ஆனா எனக்கே வளைகாப்பு இப்ப கல்யாணமே ஆகலையா?
ஆத்தா
இதுல வளைகாப்புக்கு என்ன அவசரம்? எனக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி அப்புறமா வளைகாப்பு போடலாம்.
ஐயோ உங்களுக்கு இல்ல
நீ வேற ரேம் ஸ்டூரியா மாதிரி இருமா.
எது என்னன்னு உனக்கு கல்யாணம் ஆனா உனக்கு அப்ப வளைகாப்பு போட முடியும்?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு,
ஏர்ம
உனக்கு மருமையை பிறக்க போறேன்.
நீங்க மாசமா இருக்கீங்களா?
இல்லையே.
ஏய், இந்த பிள்ளைதான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்பா பேசிட்டு இருக்காரு. அப்புறம் இந்த பிள்ளைய விட்டு நீ என்ன தனியா போய் யாரை மாசமாக்குன?
செகதியில வலிக்கு விழுந்துட்டேன்.
வலிக்கு உள்ளறதுக்கு மாசமாக்குறதுக்கு என்னென்ன சம்பந்தம்?
என்ன
உங்க அண்ணியை பார்க்குறியா?
அண்ணியா? புதுசா யாரையாவது சரி பண்ணி ஏற்றி வச்சிருக்கியோ?
உனக்கும் கரகம் பிடிச்சி ஆட்டுது.
எனக்கு என்ன கரகம் பிடிச்ச ஆட்டுது?
உனக்கு இழப்பு இழப்புலாம் இல்லைல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. ஏன்னு?
எந்த சீக்கிரம் இல்லை.
எனக்கு எதுவுமே வராது.
அதிர்ச்சியை தாங்கவில்லை.
அதிர்ச்சி, எந்த அதிர்ச்சி இருந்தாலும் நான் தாங்கிப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ பாரு.
அண்ணா புதுசாக அண்ணி ஏதாவது தயார் பண்ணிருக்கியா? அண்ணா என்ன புதுசாக? ஏன்னா இந்த பிள்ளை உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை வேணா ரெண்டாம் தரமா அப்புறமா நீ கட்டிக்க, 2-3 மாதம் எனக்கு இருக்கட்டும்.
ஆமாம்,
அதனால இப்போ புதுசாக அண்ணி வராங்கல்ல, அப்போ நான் கண்ணை மூடிக்காவா?
முடிக்க.
சரி, அப்படியே வந்து எதுக்க காட்டுறியா?
நான் டொண்டடான்னு சொல்லும் போது நீ திறக்கணும்.
ஆ சரி, மூடவா மூடவா மூடவா.
முடிக்க. டொண்டடா.
எம்புட்டு அழகு
என்னத்தா நல்லா அவன் கொத்திருச்சா?
அதையும் சாக்குன்னு வள்ளியை கட்டி பிடிச்சிக்கிறியா?
எனக்கு மயக்கம் வருதுன்னு அண்ணன், எனக்கு கிருன்னு வருதுன்னு.
தெரியுதா?
இதை பார்த்தா அவன் விடக்கு விடக்கு உதவிவன். உனக்காக மயக்கம் வந்துருக்கு.
அண்ணே அண்ணே என்னது இது?
இருதல முனி.
அவரு உங்க அண்ணனும் என் அழகுல மயங்கிட்டாரு. உங்களை மாதிரி
ஐயோ எனக்கு நெஞ்ச வலிக்குதுடா சாமி.
உங்களுக்கு நெஞ்சு வலிக்கிறீங்க.
அண்ணா இது மண்டைய பாருண்ணே.
நீங்க என் மண்டையை பார்க்காதீங்க.
இந்த கூறு கட்டவன்ட்ட பேசாதா. காளி போய் அப்படியே அந்த
அண்ணே அண்ணே என்னண்ணே? அண்ணே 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 அப்பா இருந்தாலும் பரவாயில்லண்ணே.
செருப்பு சிலை.
ஏன்னா கருப்பா இருந்தாலும் என்ன இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு குடும்பம் நடத்த வந்துட்டாங்க. அவங்க அழகே இல்லைனாலும்.
குடும்பம் நடத்த வந்துட்டாங்க.
ஆமா, அப்புறம் என்ன, உனக்கு கல்யாணம் பண்ணா நம்ம வீட்டுக்கு குடும்பம் நடத்த தானே வரணும்.
குடும்பம் இருந்தா தானே.
என் நாத்தனா செல்லம்.
ஏய் ஆம்பளைன்னு மறக்காத, போ.
பாரு, நாத்தனா நாத்தனா கொண்டே விடுவேன். இந்த வா, இந்த பக்கம் வா.
கண்ட்ரோல்.
எப்படி நான் உனக்கு நாத்தனா? எப்படி நாத்தனா?
என்ன இப்படி விவரம் இல்லாம இருக்கீங்க?
எப்படி நாத்தனான்னு கேட்டேன்.
நீங்க எப்படி நாத்தனான்றீங்களா?
ஆ,
இவர் ஏத்துனாரு, நீங்க நாத்தனாரு.
எதை பிடிச்சிக்கிட்டு ஏத்துனாரு?
வண்டியில ஏத்துனே நாத்துனா.
அந்த வண்டி தான் ரிப்பேர் ஆகி போய் அங்கேயே நிக்குது.
வண்டி இன்ன இடத்துக்கு போலையே, அதில் நடந்து போங்க.
அண்ணே என்ன திறந்தாலும் பரவாயில்ல, மதனியா வந்துட்டு இந்த மாதிரி கிட்ட வராதியே, எனக்கு ஒரு மார்க்கமா வருது.
ஆமா நாத்தனா.
ஆமா பரவாயில்ல, என்ன தந்தாலும் நீங்கள் ஒரு பெண்ணு, பெண்ணுக்கு பெண்ணு வந்து மனசு இறங்கணும். நீங்க
இதெல்லாம் துரோகம் துரோகம் துரோகம். என்னடி பண்றாங்க?
இதுக்கு முன்னாடி போர்வையா வர மாட்டேன்.
ஏன் நாத்தனா?
என்னடி பண்றாங்க? அடி மானகட்டவள என்ன பண்ற?
நான் என் நாத்தனாவை கட்டி பிடிப்பேன்.
ஏய் நீ ஆம்பளைன்றது நடக்கிற.
நாத்தனா அவ கட்டி பிடிக்கிற மாதிரியே பிடிக்கலையே நீங்க.
நாத்தனாவை பார்த்தா எனக்கு சந்தோஷம்ங்க, சந்தோஷம், ஆனந்தம், இன்பம்.
சந்தோஷம் பூரிப்பு உண்டாகணும். ஆ ஆ மகிழ்ச்சின்னா
இன்பம்னா மகிழ்ச்சி, மகிழ்ச்சின்னா ஒரு பூரிப்பு, பூரிப்பு.
பூரிப்பென்றால்
பூரிப்பு உண்டாகல அவன் தலையில இடி விழுக.
என்னென்ன புதுசு புதுசா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
பறைய விரட்டுவோம் தான்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தெரியாம அன்னைக்கு தானே வளகாப்பு. அண்ணா, தங்கத்துல கை நிறைய வளையல் போட்டு அவங்களுக்கு பார்க்கணும், தங்கத்திலேயே கொலுசு போடணும். அவங்க கால் அழக பார்த்து அளவு எடுத்துக்கிட்டு போனேன்.
இப்படி ஒரு வலச காலை எங்கனையும் பார்க்கல.
என்னன்னு
ஆமாத்தா, தேலு கொடுக்கு மாதிரி
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நாத்தனார் நான் எதுக்கு இருக்கு உங்களுக்கு அத்தனை சீர் சனத்தையும் செய்து சபையில உட்கார வச்சு அவனுங்க எந்த ஆக்கில
எங்க
வேறதா
நீலாக்கிய போனவன் தான் ஆளே காணும்.
மதுரையில கேட்டாங்க, அந்த மய ஓரத்துல கேட்டாங்க, அந்த மன்னார் குடியில கேட்டாங்க.
அப்புறம் மாயாடத்துல எது கேட்டாங்க? அடே எங்க அப்பா எதுக்கு அப்படி?
ரெடி ஆயிட்டேன்.
சரி, இருந்தாலும் அண்ணா பறவைலாம் வந்துட்டே இருக்கு.
சோ
எல்லா பிரச்சனையும் நம்ம உள்ள போய் பேசி தீர்த்துவோம். அதனால ஆலோலோ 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 ஆலோலமே
சோ ஆளுமே
ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ. சின்ன சின்ன சிட்டிகளா செம்பருத்தி குட்டங்களா, சின்ன சின்ன சிட்டிகளா செம்பருத்தி குட்டங்களா, பட்டமிடும் நாதர்களா வந்து வந்து போறீங்களா. ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ. ஆனா இது என்ன மாடல் புடவை பாவாடை?
அது பாவாடை இல்லை, எங்கனே தலைவாணியுடைய கலான்ட்டு வந்திருக்கேன். ஓ ஆமாத்தா,
சே சே, தலைவணி உரையா? தலைவாணிக்கு தானே உர போடணும், இது ஏன் இது மாட்டிக்கிட்டு திருது?
இதுவே தலானி தானே.
என்ன எனக்கு சந்தேகம், என்ன உன் டேஸ்ட் ஏன் இவ்வளவு மட்டமா போச்சு?
ஏத்தா 5 ஸ்டார் ஹோட்டல் என்ன வண்டி கடையில் இட்லி சாப்பிட்றது இல்லையா, அது மாதிரி தான் அந்த மாதிரி. ஐயோ ஐயோ, என்ன 2 மாசத்துல பிள்ளை வந்துருமே,
எப்படி நான் காதலிச்ச? அண்ணா புள்ள பிறந்தா அதுக்கு எப்படி இருக்கும்?
சுண்டலி மாதிரியே இருக்கும். அந்த அந்த பிள்ளைக்கு கண்ணை பார்த்தீங்கன்னா
எப்படி இருக்கும்? ஐயோ பெரிய ஐயோ,
உடனே வந்து அந்த பிள்ளை கூப்பிடும்.
உன்னை எப்படி கூப்பிடும் அப்பான்னு? உன்னை அப்பான்னு கூப்பிடணுமே. ஐயோ என்ன ஐயோ, நான் அதோட செத்து.
உடனே
ஆமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வேற உனக்கு கல்யாணம் பண்ணி நான் ஒரு பிள்ளை பொம்பளை பிள்ளைய பெற்று உனக்கு கட்டி வைக்கலான்னு பார்த்தேன். அந்த உன் பிள்ளைக்கு இதுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்து நான் பொம்பளை பிள்ளை பெற்று கட்டி குடிச்சுன்னா அந்த பிள்ளையோட நிலைமை என்ன ஆகும்?
போஸ்ட் மரத்துல முட்டிக்கிறேன், அதுவா டப்புன்னு போய் கண்ணு வைக்காம.
சரி, இருந்தாலும் பரவாயில்ல, ஒண்ணு கூட போகல. என்ன காரணம்?
ஆமா,
எந்த குறை இருந்தாலும் யாரு கடை இருந்தாலும் அதுல கூட்டம் பண்ண விரட்டாம ஆளுக்கு ஒரு புறமா இருந்து முருகன் நேற்று பரவிரட்டும்.
கந்தன் குறையக்கூடாது, மாறி கடன் கூடாது. சார்
வேலிமலை சாரல் தவ முனிவர்கள் வருவாங்கன்னு அப்பா சொல்லியிருக்காரு. அப்படி யார் நம்ம இடத்துக்கு வர போறா?
வருவார், கொடுத்த காசுக்கு யாராவது வந்திருப்பாங்க.
சரியா கொடுத்துருவீல?
சாமியார் வருவார்.
அப்படியா?
வேலிமலை சாரல் என்றால்
பார்க்கலாம். எப்படிப்பட்டவர் வந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தன்மை உனக்கு இருக்கு.
அப்ப நான் பேசிட்டே இருக்கேன், நீ நோகாம தூங்கலாம்னு பாக்குறேன்.
எனக்கு ஏன் அங்க உட்காரவே இடம் இல்ல, குப்பரை அடிச்சு விழுந்து விழுந்து எந்திரிச்சு வந்து இருக்கோம், தூங்குறாங்க அங்க.
நான் பார்க்கறேன், அந்த ஆளை நம்ம பார்ப்போம்.
ஆனாலும் சோ.
சோ.